Karpi ஸ்டுடியோவின் இனியதொரு வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னாக்கா, ஒரு நூல் வெளியீட்டு நிகழ்ச்சி நடந்தது. என்ன அப்படின்னாக்கா, அனைவருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்ற ஒரு நூல் வெளியீட்டு நிகழ்ச்சி நடந்தது. அது யார் அந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தார்கள் அப்படி பார்க்கும் பட்சத்தில், ஆனந்த விகடன் மற்றும் வாய்ஸ் ஆஃப் காமன் என்ற இரண்டு நிறுவனமும் சேர்ந்து அந்த ஒரு நூல் வெளியீட்டு நிகழ்ச்சியை நடத்துனாங்க. இது பல மாதங்களுக்கு முன்னதாகவே முடிவெடுக்கப்பட்ட விஷயம். அந்த காலகட்டத்தில் தமிழக முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்களும், விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களும், கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்களும், பெரும் தலைவர்களும், இடதுசாரி சிந்தனையாளர்களும் அந்த நிகழ்ச்சியில கூட்டு அந்த புத்தக வெளியீட்டு நிகழ்ச்சியை நடத்துவதற்கான திட்டமிடல் திட்டமிட்டு இருந்தார்கள். ஆனால் இந்த ஒரு நூல் வெளியீட்டு விழா முழுக்க முழுக்க அரசியல் காரணங்களுக்காகவே ஏற்படுத்த செய்யப்பட்ட ஒரு நிகழ்ச்சி என்பதை இதன் இப்பொழுது நம்மளுக்கு தெளிவாக தெரிகிறது. என்னவென்றால், நடிகர் விஜய் அவர்களும், அதாவது தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்களும், விடுதலை சிறுத்தை கட்சி மாநில துணை பொதுச் செயலாளர் ஆதவ அர்ஜுன் அவர்களும் அந்த மேடையில் பேசிய பேஸ் பேச்சுகள் அனைத்தும் அரசியல் உள்நோக்கத்தின் அடிப்படையிலேயே இருந்தது. அதன் அடிப்படையில் தான் இன்னைக்கு ஒரு பெரும் பேசு விவாதமாக அமைந்திருக்கிறது என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. அப்படி என்ன பேசினார்கள் அப்படின்னு பார்க்கும்போது, விஜய் அவர்கள் மத்தியில் ஆளும் பாஜக அரசையும் தமிழகத்தில் ஆளும் திராவிட கட்சி ஆட்சிகளையும் முழுக்க முழுக்க ஒரு மோசமான ஆட்சி, இந்த ஆட்சியை இந்த ஆட்சியை ஒழிக்க வேண்டும், அதற்கு தான் நான் வந்திருக்கிறேன். அதுமாரி அவர் வழக்கமாக அவரோட ஒரு கட்சி தலைவராக அவர் என்ன பேசணுமோ, ஒரு ஆளுங்கட்சியை எதிர்த்து என்ன சொல்லணுமோ அதை சொல்லிட்டாரு. அது அவர் தனிப்பட்ட கட்சியோடைய அவர் கட்சியோடைய பிரச்சனை. அதை வந்து அங் அந்த இடம் வந்து பேசுவதற்கான இடம் அல்ல அது. அந்த இடம் அனைவருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்ற ஒரு தலைப்பில் ஒரு நூல் வெளியீட்டு விழா இருக்குன்னா, அந்த நூல் வெளியீட்டு விழாவிற்கு என்ன பேசணுமோ அதை மட்டும் தான் நீ பேசணும். விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் ஒரு நிகழ்ச்சிக்கு போகிறார் என்றால் அந்த நிகழ்ச்சிக்கு என்ன தேவையோ அதை மட்டும் தான் அவர் பேசுவார். ஒரு கல்வியல் சார்ந்த ஒரு கல்லூரிகளுக்கோ அங்கே போகும்போது அங்கே என்ன பேசணுமோ, மாணவர்களுக்கு என்ன சொல்லணுமோ அதான் சொல்லுவார். மற்ற ஒரு பொது நிகழ்ச்சிக்கு போகிறோன்னா அதை சார்ந்து தான் பேசணும். இந்த இடத்துல அம்பேத்கர் என்றாலே அரசியல் தான், அது மாற்று கருத்து அல்ல. ஆனால் அது ஒரு நூல் வெளியீட்டு விழா. அந்த இடத்துல இருக்கிறவங்களுக்கு அம்பேத்கர் என்ன, யார், அம்பேத்கர் செய்த சாதனைகள் என்ன, அவரோட கொள்கைகள் என்ன, கோட்பாடு என்ன, அவர் ஆற்றிய பணி என்ன, அருமணி என்ன, இதை பற்றி தான் பேசணும். அதை தவிர்த்துட்டு இங்கே அரசியல் முழுக்க பேசியிருக்காங்க, அரசியல் மேடையாக மாற்றிக்கினாங்க. இதுதான் இங்கே நடந்த மிகப்பெரிய தப்பு. இங்கே ஆரம்பிச்சது. இதில் இது ஒரு தப்பாக இருக்கிற பட்சத்துலையும் இந்த ஏன் இவ்வளோ பெரும் பேசும் பொருளானாங்கன்னா, இன்னைக்கு பிஜேபியும் திமுகவையும் நேரடியாக எதிர்மறையாக பேசினார். விடுதலை சிறுத்தை கட்சியை நேர்மறையாக தான் பேசினார். என்னன்னாக்கா, நாளைக்கே vck எங்கள் கூட தான் வருன்ற ஒரு உள்நோக்க பார்வையில் நடத்துகிறாங்க. இந்த நூல் வெளியீட்டு விழாவே தமிழக வெற்றி கழகமும் விடுதலை சிறுத்தைகளும் ஒன்றா சேர்ந்து பயணிக்கணுன்ற ஒரு உள்நோக்கத்தின் அடிப்படையில் தான் இதை வந்து ஆதவ அர்ஜுனும் விகடனும் கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் இவங்க பின்புலமாக யார் இருந்திருக்காங்கன்னா ஆர்எஸ்எஸ் தான் இருந்திருக்கு. அது முழுக்க தெளிவு பெறுகிறது. ஏன்னா இங்கே இங்கே இருக்கிற கூட்டணி என்ன கூட்டணி?
இந்திய கூட்டணி எவ்வளோ வலிமையாக இருக்குது, இதிலிருந்து உடைக்கணும். அப்போ திருமாவை உடைச்சனா இங்கே வ தமிழகத்தில் வலுவிழந்துடும் திமுக கூட்டணி. திமுக கூட்டணி தமிழகத்தில் வலுவிழுந்தா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்தியா பூரா வலுவிழக்க செய்யலாம் அப்படின்ற ஒரு பார்வைகள் இருக்கலாம். ஏன்னா அவங்க அரசியல் இந்த மாதிரி சில விஷயங்கள் நிறையா பார்த்துருக்காங்க, அதை அவங்க செய்வாங்க. இது பின்புலமாக இருக்கும். அவங்க அப்போ இந்த நிகழ்ச்சியில் கூப்பிடலாம், யார் யாரெல்லாம் கூப்பிடலாம் அப்படின்னு டிசைட் பண்ணியிருக்கும் போது தமிழக முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள், விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் திரு திருமாவளவன் அவர்கள், இடதுசாரிகளோட தலைவர்கள் எல்லாம் கூப்பிடலான்னு பேசியிருக்காங்க. அவ்வளோதான், கூப்பிடலை. ஆனால் பேசியிருக்கும் போதே இந்த நிகழ்ச்சிகளெல்லாம் இவங்கெல்லாம் கலந்துக்கு போகிறாங்க அப்படின்ட்டு முத முதல்ல வெளியிட்டது தினமலர் அப்படின்ற ஒரு பத்திரிகை. அப்போ அந்த தினமலர் யாருன்னாக்கா ஆனந்த விகடனுடைய அது ஒரு நிறுவனம், இணைந்த நிறுவனம். ஆக தினமலருடைய இணைந்த நிறுவனம் ஆனந்த விகடன். இவங்க மூலியமாக தான் நியூஸை போயிருக்கு. இவங்க இவங்க ஒரு திட்டமிடல் விடுறாங்கன்னா அந்த திட்டமிடல் அடிப்படையில் தான் தெரியும். அப்போ இங்கேருந்து நியூஸ் யாருக்கிட்ட போயிருக்கும்? ஆனந்த விகடன் மூலியமாக தான் தினமலர் போயிருக்கு. அன்றே சொல்லிட்டாங்க, இது வரலாம் வரக்கூடாதுன்றத பிறகு பேசிக்கலான்னு தான் சொல்லியிருக்காங்க. நான் வருவேன், கண்டிப்பாக வந்து தான் ஆகணும்னு எந்த தலைவர்களும் சொல்ல, திருமாவும் சொல்லலை. இதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த புரிதல் இல்லாமல் இன்றைக்கி இணையதளங்களில் வந்து கண்டதும் பேசின்னு இருக்காங்க. இதுக்கு ஆணித்தனமாக விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் திரு திருமாவளவன் சொல்லிட்டாரு, அந்த நிகழ்ச்சியில் நான் கலந்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு தொடர்ந்து சொல்லிக்கிட்டே தான் வந்துக்கிட்டே இருக்காரு. ஆனால் இதை வந்து எதுக்காக இவ்வளோ ஒரு அரசியல் படுத்துகிறாங்கன்னு இன்னமும் பதில் தெரியல. சரி, இன்னைக்கு எதுக்காக விடுதலை சிறுத்தை கட்சியுடைய மாநில துணை பொதுச் செயலாளர் அப்படின்ற பொறுப்பை அவர்கிட்ட இருந்து பிடுங்கியிருக்காங்க, கட்சியிலேருந்து நீக்கப்பட்டிருக்காங்க ஆதவ ஆதவ அர்ஜுனை அப்படின்னு பார்க்கும் பட்சத்தில் ஒரு கட்சி தலைமை என்ன சொல்லுதோ அதை தான் ஒரு தொண்டன் செய்யணும். அப்போ கட்சி தலைவர் வந்து எனக்கு அந்த விழாவில் அந்த நிகழ்ச்சியில் பங்கு பெறுவதற்கான எந்த எந்த முகாந்திரமும் இல்லை, எனக்கு அதெல்லாம் எனக்கு விருப்பம் இல்லைன்னு ஒதுங்கி நிற்கிறாரு அப்படின்னு பட்சத்தில் ஒரு தலைவரை ஒதுங்கி இருக்கும்போது தொண்டர்களும் அவர் கூட தான் நிற்கணும். இல்லை, நான் வாய்ஸ் ஆஃப் காமன் நிறுவனத்தில் நானும் நிறுவனத்துடைய உரிமையாளர் தானே, அப்போ அதில் நான் வந்து பங்கு பெறுறது எனக்கு நான் உரிமை இருக்கணும் போது நீ அந்த இடத்துல அம்பேத்கரை மட்டும் தான் பேசணுமே தவிர்த்து விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்த்து பேசுவதற்கு உங்களுக்கு, அதாவது ஆதவர்ஜனுக்கு எந்த அதிகாரமும் இல்லை. அப்படி பேசுவதற்கு அதிகாரம் பெற வேண்டும் என்றால் தலைமையிடம் முதலில் அனுமதி பெற்றிருக்க வேண்டும். நான் இந்த நிகழ்ச்சியில் இருக்கிறேன், நம்ம கட்சியுடைய கட்சியை பற்றி நான் பேசலாமா அப்படின்னு கேட்கணும். ஏன்னா அந்த கட்சியை உருவாக்குவதற்கு பல வருடங்கள் போராடியவர்கள் பல பேர்.
கடந்த இருபது முப்பது வருஷமாக இந்த களத்தில் நின்று போராடி சிறுக சிறுக சேர்த்து ஒரு பெரும் கூட்டமாக நிறுத்தி பெரும் அதிகார பார்வையில் உருவாக்கி வச்சிருக்கிற ஒரு பெரும் கூட்டம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அதை நீ எடுத்த கவுத்துன்னு உடச்சி போடுறது, அதுக்குன்னு ஒரு சித்தாந்தம் இருக்குது. அதை முழுமையாக தகர்த்தெறிவதற்கு எந்த அதிகாரமும் இல்லை ஆதவ் அர்ஜுன் அவர்களுக்கு. இதை செய்ததால் தான் தலைமை பண்பை மதிக்காமல் ஒரு கூட்டத்தில் ஒரு நூலில் வெளியீட்டு நிகழ்ச்சியில் அரசியலை பேசி இன்னைக்கு வந்து எதிர்மறையான விமர்சனங்களும் நேர்மான விமர்சனங்களும் வாங்கி கொடுத்ததால் தான் அவருக்கு இந்த துணை மாநில செயலாளர் பொறுப்பை பிடுங்கப்பட்டிருக்குன்னு தான் உண்மை. திரு விஜய் அவர்கள் அவருடைய அரசியல், அவர் தனிப்பட்ட அரசியல், அவர் தனி கட்சியோட தலைவர், அவர் என்ன வேணாலும் பேசிட்டு போயிடலாம், அதை நம்ம இங்கே ஏற்றுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் ஆதவ அர்ஜுன் அந்த மேடையில் பேசுறது முழுக்க முழுக்க தப்பு. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் முழுக்க இது யாரோட பின்புலத்தில் நடக்குதுன்றது எல்லாருக்கும் தெரியும். தெரிஞ்சு தான் அவர் ஒதுங்கி நிற்கிறாரு. இந்த புரிதல் இல்லாமல் ஆதவ அர்ஜுன் எதன் அடிப்படையில் விஜய் வந்தால் தான் தமிழ்நாட்டில் மாற்றம் வரும்னு ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. எது? விஜய் வந்தால்தான் தமிழ்நாட்டில் மாற்றம் வரும். அதை எப்படி தமிழக வெற்றி கழகம் இந்த மண்ணில் வெற்றி பெற்றால் மட்டும்தான் தமிழக மக்களுக்கு மாற்றம் வரும் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. இது எவ்வளோ பெரிய தப்பு. இந்த இடத்துல நீ ஒரு கட்சியில் துணை மாநில பொதுச் செயலாளர் அப்படின்ற ஒரு பவரில் இருக்கும்போது இன்னொரு கட்சியை நீ உயர்த்தி பேச மிகப்பெரிய தப்பு. அந்த தவறை ஆதவ அர்ஜுன் செய்ததால் தான் இன்றைக்கு அவரிடம் கொடுக்கப்பட்ட அந்த பொறுப்பை பிடுங்கப்பட்டு கட்சியில் நீக்கப்பட்டிருக்கு என்பதுதான் உண்மை. இது அந்த கட்சியுடைய தனிப்பட்ட பிரச்சனை. இதை வந்து பொதுவெளியில் பிடிச்சு பேசி பெரும் விமர்சனத்திற்குரியதாக சில தற்கொலை கூட்டங்கள் அலைந்து கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு தெரிந்து பேசுங்க, தெரியலன்னா விட்டுட்டு வேறு கண்டென்ட் கிடைக்கும் பேசிட்டு போங்க. ஏதாவது விசிகாவை குறை சொல்லணுன்றதுக்காகவே ஒரு கூட்டம் கிளம்பி பேசிக்கிட்டு இருக்காதீங்க. அது எந்த விதத்திலும் உங்களுக்கு பயனற்றதாகும். ஏன்னா உங்களால் ஒருபோதும் சாய்க்க முடியாத தலைவர் தலைவர் திருமாவளவன் என்பதை நீங்கள் உயர்ந்து கொள்ள வேண்டும். ஏன்னால் இந்த சமூகத்தில் எதற்கும் சமரசமில்லா போராடி கொண்டிருப்பவர். அதனால் அவருக்கு நீங்கள் எதை சொல்லி அவரை குறைக்க முடியாது. இது போன்ற ஏதாவது பூசி வேலை பூசி தான் பார்க்கணும்னு சில கூட்டங்கள் அலைந்திருக்கு. அதில் அவர் அகப்பட மாட்டார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இது போன்ற மேலும் தகவல்களுடன் கற்பி சேனலுடன் இணைந்திருங்கள். கற்பி சேனலுக்கு ஆதரவு தருங்கள். நன்றி, வணக்கம்.